ஒரு தொழிலில் முன்னேறணும்னு இருக்கக்கூடிய ஒரு இளைஞர்களாக இருக்கட்டும், மினிமம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்தால் போதும். அதற்கான இதுவும் நாங்கள் முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம்.
இங்கே ஏஎஸ்கே கடை நல்லா இருக்கும், தரமாக இருக்கும்.
RSA flash media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னா கோவில்பட்டியில இருக்கோம். கோவில்பட்டியில என்ன ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கோவில்பட்டினாலே கடலை மிட்டாய், உலக புகழ்பெற்ற ஒரு கடலை மிட்டாய் தான் ஃபேமஸ். இன்னைக்கு கோவில்பட்டியில பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடலை மிட்டாய் கம்பெனி இருக்கு. ஆனா அதுல எந்த கடலை மிட்டாய் கம்பெனி நல்லா இருக்கும், எது குவாலிட்டியா இருக்கும்னு நாங்க விசாரிச்சதுல ஏஎஸ்கே அந்த மாதிரி கம்பெனி தான் கொஞ்சம் குவாலிட்டியா நல்லா தரமா கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டோம். என்ன காரணம், அவங்க எவ்வளவு தூரம் கொடுக்குறாங்க, யார் யாருக்கு சர்வீஸ் பண்றாங்க அப்படிங்கிறது நம்ம நேரடியாக அவங்க தயார் பண்ற கம்பெனிக்கே போவோம். அவங்ககிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். தம்பி வணக்கம்யா.
வணக்கம்.
இப்போ நாங்கள் வெளியூர்ல வந்து யூடியூப் சேனலுக்காக வந்திருக்கோம்.
ஆ
கோவில்பட்டியில கடல் மிட்டாய் வாங்கலாம் வந்திருக்கோம். எனக்கு ஏகப்பட்ட கடல் மிட்டாய் கம்பெனி இருக்கு.
ம் ஏஎஸ்கே நல்லா இருக்கும்.
இங்க எந்த கம்பெனியா நல்லா ஃபேமஸ்?
ஏஎஸ்கே கம்பெனி அது குடிசை தொழிலாக பண்ணிட்டு இருக்காங்க.
நல்லா இருக்குமா? டேஸ்ட் நல்லா இருக்குமாய்யா?
ஆ நல்லா நல்லா டேஸ்டாக இருக்கும்.
நம்பி போகலாமா அங்க?
ஆ நம்பி போகலாம்.
கடை எங்கிட்டயா போனோம்?
அதனால இது இடது பக்கம் இருக்கிற எங்கோடி போனால் போதும். அது சந்துக்குள்ளே போனால் போதும். சரி, ஓகே, Thanks.
thanks. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் வெளியூர்ல இருந்து வந்திருக்கோம் யூடியூப் சேனலுக்காக.
சரி,
கோவில்பட்டியில கடல் மிட்டாய் ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. இங்க ஏகப்பட்ட கடை இருக்கு. இங்க எந்த கடை நல்லா இருக்கும்?
இங்கே ஏஎஸ்கே கடை நல்லா இருக்கும், தரமாக இருக்கும். நாங்களாம் அதை அங்கே தான் வாங்குவோம். பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு எல்லாமே நல்லா சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஊருக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம்.
நல்லா இருக்குமாம்மா?
நல்லா இருக்கும், தரமாக இருக்கும், வாங்கலாம்.
சரி.
Thank you.
அம்மா வணக்கம்.
ஆ என்ன சொல் சரி.
நாங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்கோம். இங்க கோவில்பட்டியில கடலை மிட்டாய் ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க.
ஆ
இங்க எந்த கடையிலம்மா கடலை மிட்டாய் நல்லா இருக்கும்?
இந்த கம்பெனி நல்லா தான் இருக்கும் கம்பெனிக்கு.
என்ன சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
உங்க பேர் சார்?
என்னோட நேம் சரவணன்.
சார் இப்போ கோவில்பட்டினாலே கடலை மிட்டாய் தான் உலக அளவில் ஃபேமஸ். நாங்கள் இன்னைக்கு நாங்கள் கோவில்பட்டிக்கு ஒரு வேலை விஷயமா வந்து ஒரு வீடியோ க கடலை மிட்டாய் வீடியோ எடுக்கலாம்னு வந்தோம்.
ஓகே சார், சந்தோஷம்.
ஆனால் எந்த கம்பெனி நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டோம். எல்லாருமே வந்து ஏஎஸ்கே தான் இந்த ஊரில் நல்லா இருக்கும், ரொம்ப ஃபேமஸ், சீப் அண்ட் பெஸ்ட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நல்ல ஒரு பேரா இருக்கு. அது என்ன காரணம் சார்?
கண்டிப்பாக
உங்க கம்பெனி இந்த அளவுக்கு வர்றதுக்கு என்ன சார் காரணம்?
சார், முழுக்க முழுக்க நம்ம வந்து கடலை மிட்டாய் ஃபீல்டில் நம்ம இறங்குனனால இருந்து எந்த விதமான ஜீனி இந்த மாதிரி கலப்படம் எசன்ஸ் எதுவும் நம்ம கலப்படம் பண்ணுறதில்ல. இல்லை சார், இப்போ நம்ம வந்து கலப்படம் எதுவுமே பண்ணுறதில்ல. மண்டவெல்லம், ஏலக்காய், சுக்கு இதுதான் மெயினாக நம்ம கடலை மிட்டாயில வந்து ஆட் பண்ணக்கூடிய மொத்தமே நாலு இன்க்ரீடியன்ஸ் தான்.
ம்
வேற எதுவுமே நம்ம குளுக்கோஸ் ஆட் பண்ணுறோம், வேற எதுவுமே பண்ணுறதில்ல. ஸோ அதனால பொருளோட தரம் நல்லா இருக்கு. நிறைய பேர் வந்து நம்ம கடலை மிட்டாயை விரும்பி கேட்குறாங்க. ஸோ சாப்பிட்ட உடனே அவங்களுக்கே ஒரு திருப்தி ஆயிடுது. ஆமா, திருப்பி திருப்பி நம்மகிட்ட கேட்குற மாதிரி ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு.
சார், இப்போ உங்க கடலை மிட்டாய் வந்து நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா சப்ளை பண்றீங்களா, இல்லாட்டி கோயில்பட்டிக்குள்ள மாத்திரம் தான் நீங்க பண்றீங்களா சார்?
நம்ம தமிழ்நாடு முழுக்க சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வேன் ஒன்று, ஓன் ட்ரக் ஒன்று வச்சிருக்கோம். ராமேஸ்வரம் வரைக்கும் நம்ம லைனுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கோம். இங்கிட்ட ராமேஸ்வரம், ராமநாதபுரம், அதே மாதிரி இந்த பக்கம் தென்காசி, செங்கோட்டை, திருநெல்வேலி, இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக நம்ம வேனில் ஓனாக போய் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இது போக சென்னை, நாமக்கல், சேலம் அங்கிட்டு வந்து நம்ம பார்சல் போட்டு அனுப்பிட்டு இருக்கோம்.
ஓகே சார், இப்போ வந்து நீங்க இப்போ வந்து நம்ம ஒரு கடலை மிட்டாய் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா கல்யாண ஃபங்க்ஷன்லயும் இது ஒரு இனிப்பு வைக்கிற மாதிரி ஒரு சம்பிரதாயம் கொண்டு வந்துட்டாங்க. அது எல்லா இடத்துலயும் பார்த்தீங்கன்னா கடல மிட்டாய் தான் வந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பா
அந்த மாதிரி கடல மிட்டாய் எல்லாம் நீங்க கல்யாண வீட்டுக்கெல்லாம் சப்ளை பண்றீங்களா சார்?
சார், நம்ம நிறையா கல்யாணம் பண்ண ச கல்யாண விஷயத்துக்கு நம்ம அதை அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
ம்
ரேட்டும் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். நல்லா தரமாக போட்டு கொடுக்கும். ஏலக்காய் சுக்கு போட்டு நல்லா ஸ்பெஷல் ஐட்டமாக போட்டு கொடுக்கும்.
ம்
ஒன்ஸ் வாங்கினவங்க திருப்பி நம்மகிட்ட கேட்குற மாதிரி தான் அந்த பொருளை வந்து நம்மகிட்ட இருந்திருக்கு.
ஓ
இப்போ வரைக்குமே நிறைய பேர் ஒன்ஸ் வாங்கினவங்க நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் தேனியெல்லாம் ஒரு கல்யாணம் ஒரு டாக்டர் வீட்டுக்கு அனுப்பியிருக்கோம்.
ம்
ஸோ இந்த மாதிரி நிறையா பெரிய பெரிய இடத்துக்கு அனுப்பியிருக்கோம்.
ஆ ம்
சரக்கு தரமாக இருக்கு சொல்லி நமக்கு நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் கல்யாண ஆர்டர் போய்கிட்டு இருக்கு.
சார் இப்போ சார் இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஃபேமஸ் இருக்கு. இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர்னா பால்கோவா, ராஜபாளையம்னா நாய், சாத்தூர்னா சேவுன்றாங்க. அதே மாதிரி க கோயில்பட்டினா கடல மிட்டாயின்றாங்க. இப்போ கடல மிட்டாய் இந்த ஊர்ல தான். இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர்லயும் அதே கடல மிட்டாய் பண்றாங்க, ராஜபாளையத்துலயும் அதே கடல மிட்டாய் பண்றாங்க. ஆனா கோயில்பட்டில உள்ள கடல மிட்டாய்க்கு மாத்திரம் டேஸ்ட் வர்றதுக்கு என்ன சார் காரணம்?
சார், நம்ம இங்கிருக்குள்ள விளையக்கூடிய அந்த கரசக்காட்டில் வரக்கூடிய கடலைப்பருப்பு, அதே மாதிரி தாமிரபரணி தண்ணி, இது ரெண்டையும் ஆட் பண்ணி தான் நம்ம பண்றோம். அது போக அடிஷ்னலாக வந்து நம்ம கொடுக்குற தரம் பருப்பை வந்து நல்லா தரமாக வாங்குறோம். ஏலக்காய் ஏலக்காய் சுக்கு எல்லாமே வந்து நேச்சுரலாக தான் நாங்கள் போடுறோம். ஸோ அதனால அந்த குவாலிட்டி வந்து எங்களுக்கு மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு.
சார், இப்போ ஏகப்பட்ட பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ எனக்கு ஏதாவது ஒரு பார்ட் டைம் பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு எல்லாமே நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி கடல மிட்டாய் வாங்கி விற்கிறதுக்குன்னு ஏகப்பட்ட பேர் இப்போ வந்து நம்மகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி குடிசை தொழில் மாதிரி வாங்கி பண்ணுவோம், வாங்கி ஏஜென்சி மாதிரி பண்ணுவோம் அப்படின்றாங்க. நாங்க வந்து தொழில் தொடங்கணும், உங்கள்கிட்ட இருந்து கடல மிட்டாய் வாங்கி நாங்க சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா மேக்சிமம் உங்கள்கிட்ட எவ்வளவு அமௌண்ட் இருந்தா கடல மிட்டாய் வியாபாரம் பண்ணலாம் சார்?
சார், இது வந்து மினிமம் குடிசை தொழில் மாதிரியே பண்ணலாம். மினிமம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் இருந்தா போதும் இந்த தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கு. ஸோ நம்ம ரெகுலரா அதுக்கடுத்து அந்த ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் அடுத்தடுத்து அவங்க பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா அழகா ஒரு க்ரோத் கிடைக்கும். நல்ல ஒரு க்ரோத் இருக்கும்.
ம்
நல்ல ப்ராடக்ட், ஹெல்த்தி ப்ராடக்ட்.
ம்
மற்ற ப்ராடக்ட் மாதிரி இது வந்து உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருள் கிடையாது. உணவுப் பொருட்களே தரமான பொருள். ஆறாயிரம் ரூபா இருந்தா இந்த தொழிலை தாராளமா தொடங்கலாம்.
ம் உங்களை மாதிரி அவங்களும் வியாபாரம் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லா பெரிய ஆளான்னு நினைக்கிறீங்களா சார்?
அழகா பண்ணலாம் சார். கோயில்பட்டிக்கு இன்னைக்கு ஒரு நேம் இருக்கு, அதுக்குன்னு ஒரு தரம் இருக்கு.
ம்
அந்த தரத்தை நாங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
எந்த கலப்படமும் கிடையாது. அதனால அந்த தரத்தை இன்னைக்கு வரைக்கும் நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா இந்த தொழிலை தொ எடுத்து நடத்துறவங்க சக்சஸ் தான் பண்ணுவாங்க.
ம் ம் சரி சார், இப்போ நம்ம தொழில் பண்றது அதையும் தாண்டி இப்போ ஒரு வீட்டில் வந்து இப்போ கடலை மிட்டாய் பார்க்குறாங்க, அவங்க வீட்டில் இதே கோவில்பட்டி கடலை மிட்டாய் தான் வேணும்னு சொல்லிட்டு இப்போ அமேசான்ல ஆர்டர் பண்றாங்க, ஃப்ளிப்கார்ட் எல்லாமே ஆர்டர் பண்றாங்க. அங்கேயே ஆர்டர் பண்ணாம கஸ்டமர் நேரடியாகவே உங்களை கால் பண்ணி உங்கள்கிட்ட இப்போ கேட்குறாங்க, ஒரு கிலோ வேணும் எனக்கு, ரெண்டு கிலோ வேணும்னு கேட்டாங்கன்னா அந்த மாதிரி கஸ்டமருக்கு நீங்க இங்க இருந்து டெலிவரி பண்ணுவீங்களா?
சார் அழகாக பண்ணலாம் சார். மினிமம் அரை கிலோ ஒரு கிலோல வந்து நாங்கள் சரக்கு அனுப்பிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆ
கேட்குறவங்களுக்கு நம்ம டைரெக்டாக அனுப்பிக்கலாம் சார்.
அனுப்பிடுறீங்க.
அனுப்பிக்கலாம், கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே. இப்போ உங்களுக்கு இப்போ அனுப்புறாங்க அப்படின்னா நீங்க அமௌண்ட் வந்து நேரடியாக கொடுக்கணுங்கிறீங்களா, இல்லாட்டி ஜிபே வசதி உங்கள்கிட்ட அந்த மாதிரி?
இல்லை ஜிபே ஃபெசிலிட்டிஸ் இருக்குது சார்.
ஆ
ஆர்டர் கொடுத்துட்டு அவங்க ஜிபே பண்ணிட்டாங்கன்னா அடுத்த செகண்ட் அன்னைக்கே நாங்கள் பேக் பண்ணி கொரியரில் போட்டு விட்ருவோம்
சரி. இந்த கடல மிட்டாய் வந்து எத்தனை நாளைக்கு சார் இப்போ தாங்குது?
சார். மேக்ஸிமம் ஃபார்ட்டி டேஸ் வரைக்கும் நம்ம லைஃப் கேரண்டி கொடுப்போம் சார்.
ம் ம்
ஏன்னா நேச்சுரல் அந்த ஃபார்ட்டி டேஸ்ங்கிறது நேச்சுரல் டேஸ்.
Natural days.
நேச்சுரலாக அந்த ஃபார்ட்டி டேஸ் வரைக்கும் இந்த மிட்டாயோட இது இருக்கும். மேக்ஸிமம் இந்த காற்று கீத்து படாமல் இருந்ததுனாலே போதும்.
இப்போ அந்த கவரை வந்து ஓப்பன் பண்ணாம வச்சிருக்கணுங்கிறீங்க.
ஓப்பன் பண்ணாமல் இருந்ததுன்னா மேக்ஸிமம் ஓப்பன் பண்ணி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கிட்டா போதும் சார்.
இப்போ ஓப்பன் பண்ணோம்னா எத்தனை நாள் சார்? ஓகே
ஆமாம், அவ்வளோ நாள் வரைக்கும் தாங்கும் மிட்டாய், அது ஒன்றும்
ஓகே. ம் சார், இப்போ நீங்க கடல மிட்டாய் மாத்திரம் தான் பண்றீங்களா, வேற வெரைட்டிஸ் கடல மிட்டாயில பண்றீங்களா சார்?
இல்லை. இதை நம்ம கடலை மிட்டாய் பண்ணுறோம்.
ம்
அப்புறம் மணிலா மிட்டாய், நைஸ் பீனட் கேண்டின்னு சொல்லி ஒன்று பண்ணுறோம். கொக்கோ மிட்டாய் நம்ம சொல்லுவோம். ஒரு சிலர் மணிலா மிட்டாய்ம்பாங்க, அது ஒன்று பண்ணுறோம்.
ம்
அடுத்து எள்ளு உருண்டை, கருப்பு எள்ளு, அதோட நிலக்கடலை பருப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஏன் நிலக்கடலை பருப்பு நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம்னீங்கன்னா அந்த எள்ளு வந்து ஒரு சிலருக்கு கசப்பா இருக்கும், சின்ன பிள்ளைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த பின் சின்ன குழந்தைங்களும் சாப்பிடணுங்கிறதுக்காக நம்ம அதுல நிலக்கடலை பருப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கசப்பு வந்து அவங்களுக்கு அது தெரியாது. கடலை பருப்பும் ஹெல்த்தி ப்ராடக்ட், கருப்பு எள்ளும் ஹெல்த்தி ப்ராடக்ட். ஸோ அது உடம்புக்கு நல்ல ஒரு வலுவக்கூடிய வலுவான ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு பொருள்.
ஓகே சார். சார் இப்போ உங்கள்கிட்ட என்னென்ன வெரைட்டிஸ் சார் இருக்கு காட்டலாமா?
ஆ தரலாம் சார். சார் இப்போ வந்து இது வந்து கடல மிட்டாய், இது வந்து உதிரி கடலை மிட்டாய்ன்னு நாங்கள் சொல்லுவோம். இது கோவில்பட்டியில மட்டும்தான் நிறைய இடத்துல இது வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. உதிரி கடலை மிட்டாய்ன்னு நாங்கள் சொல்றோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது மணிலா மிட்டாய்ம்பாங்க. இங்கே கோவில்பட்டி சரௌண்டிங்ல இது கொக்கோ மிட்டாய்ன்னு அப்படின்னு சொல்றோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கருப்பு எள்ளு உருண்டை. இந்த கருப்பு எள்ளு உருண்டையில பார்த்தீங்கன்னா நாங்கள் நிலக்கடலை பருப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும், அந்த கசப்பு தன்மை உங்களுக்கு தெரியாது இந்த கடலப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுல வெள்ளை எள்ளு. ஒரு சில சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இது கசப்பு இருக்கு, நாங்க சாப்பிட மாட்டோம்னு அடம் பிடிக்கிறாங்கன்னா ஸோ இந்த வெள்ளை எள்ளு வந்து கசப்பு தன்மை இருக்காது. ஸோ இதுவும் எள்ளு தான், இதுவும் உடம்புக்கு நல்ல ஒரு ஹெல்த்தி ப்ராடக்ட் தான். ஸோ அதனால வெள்ளை எள்ளு சின்ன பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ப்ராடக்ட். நான் ஏஎஸ்கே கடலை மிட்டாய் ஓனர் சரவணன் பேசுறேன். இப்போ நம்ம கடலை மிட்டாய் தொழில் வந்து நம்ம பண்ண ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான பொருளை நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். எந்த ஒரு கலப்படமும் இல்லாம மண்டவளம், ஏலக்காய், சுக்கு, நிலக்கடை பருப்பு, கடலை பருப்புலையுமே தரமான கடலை பருப்பா நம்ம வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு சேவை மனப்பான்மையில தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு உடம்புக்கு ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு பொருளை வந்து நாங்கள் உற்பத்தி பண்ணலை. உடம்புக்கு வந்து ஒரு ஆரோக்கியத்தையும் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமா தரக்கூடிய பொருளை மட்டும்தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். கடலை மிட்டாய் பண்றோம், கருப்பு எள்ளு உருண்டை இந்த இது பண்ணிட்டு இருக்கோம். இதுல வெள்ளை எள்ளு நம்ம ஐட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு தொழில், புதுசா ஒரு தொழில் தொடங்குறவங்க வந்து மினிமம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்தா போதும் இந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு. நல்ல ஒரு குறைந்த முதலீடு, மினிமம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் அதை வச்சுக்கிட்டு அவங்க ஒரு தொழில் தொடங்குனாங்கன்னா நான் ஃபியூச்சர்ல ஒரு நல்ல ஒரு நேம் இருக்கும். ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா குறைந்த முதலீடு, அவங்க வியாபாரம் பார்க்க பண்ண வியாபாரம் பண்ணக்கூடிய தொழில் வந்து பாத்தீங்கன்னா தரமான பொருள். மற்றபடி வந்து சாக்லேட் ஐட்டமோ உடம்புக்கு வந்து கெடுதல் தரக்கூடிய பொருட்கள் இது கிடையாது. முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா உடலுக்கு வலு சேர்க்கக்கூடிய பொருள் கடலைப்பருப்பு. நீங்க நீங்க யூடியூப்ல போட்டு பாத்தீங்கன்னாலே தெரியும் கடலைப்பருப்பு உடம்புக்கு எவ்வளவு நல்லதுன்னு. அந்த மாதிரி தரமான பொருளை வச்சு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிறு தொழில் பண்ணக்கூடியவங்க நல்லா ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு வழி. அதாவது வய நம்ம வந்து ஒரு உணவுப் பொருள் தயாரிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்தவங்க வயிற்றுக்கு வந்து தீங்கு விளைவிக்க கூடாது. அந்த மாதிரியான பொருள் இது. ஒரு சாக்லேட்டோ ஐட்டமோ ஒரு ஜங்க் ஃப்ரூட்டோ ஒரு ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி பொருட்கள் வந்து உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து நம்ம குழந்தைகளுக்கு எடுத்து செல்லாமல் இந்த மாதிரி தரமான பொருட்கள், கடலை மிட்டாய் ஐட்டமா இருக்கட்டும், கருப்பு எள்ளு உருண்டை, இந்த மாதிரி விஷயத்த நீங்க குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அவங்களோட வாழ் வாழ் வாழ்வாதாரம் வந்து கண்டிப்பா நல்லா தான் இருக்கும். மினிமம் ஒரு ஐயாயிரம் ரூபா இருந்தால் போதும் இந்த தொழில் தொடங்கிக்கலாம். கல்யாண ஆர்டர், வீட்டில் குடும்ப விழாக்களுக்கு கல்யாண கடலை மிட்டாய் ஆர்டர் இருந்ததுன்னா எங்களுக்கு தொடர்ந்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிறு தொழில் பண்ணக்கூடிய வியாபாரிகள் மினிமம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்தால் போதும். வீட்டில இருந்து பண்ணக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், ஒரு தொழிலில் முன்னேறணும்னு இருக்கக்கூடிய ஒரு இளைஞர்களாக இருக்கட்டும், மினிமம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்தால் போதும். அதற்கான இதுவும் நாங்கள் முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். அப்படி நீங்கள் தொழில் தொழில் தொடங்கணுங்கிற ஒரு ஆர்வமுடைய நபர்கள் கீழ்கண்ட தொலைபேசி எண்ணில் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் வந்து முழு சப்போர்ட் கொடுக்குறோம். Kovilpatti யில் இன்னைக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட கடலை மிட்டாய் கம்பெனிகள் இருக்கிறது. அதெல்லாம் விட்டுவிட்டு எங்கள் சிறு கம்பெனியை தேர்ந்தெடுத்து அந்த RSA flash media சேனலுக்கு, யூடியூப் சேனலுக்கு எங்களது கம்பெனியின் சார்பாக, எங்களது வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களின் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
ஆமா, உன் பேருமா?
வணக்கம் சார். என் பேர் செல்வம் சார்.
உன் பேருமா?
பூமாதேவி.
எத்தனை வருஷமா இங்க தொழில?
நாங்கள் ஒன் இயராக வேலை பார்க்குறோம் சார்.
இப்ப வந்து மாஸ்டர் வந்து கடலை மிட்டாய் வந்து கீட்டை வந்து இங்க கொட்டி வச்சுட்டாங்க. அடுத்து நீங்க என்னம்மா பண்ண போறீங்க?
இந்த ஹீட் ஆறதுக்கு ஃபேன் போட்டு ஆற வைப்போம் சார். நல்லா ஆறின பிறகு தான் உடச்சி சல்லடையில் போட்டு சலிச்சு அதுக்கு பிறகு கவரில் போடணும் சார். ஆறாமல் நம்ம கவரில் போட முடியாது சார். கவரில் போட்டால் எல்லாம் ஒன்றா ஒட்டிக்கிடும் சார்.
பிசு பிசுன்னு இருக்கும்.
பிசு பிசுன்னு இருக்கும் சார். கவர் பண்ணுறதுக்கும் நமக்கு சிரமமாக இருக்கும். மறுபடியும் விலைக்கு கொடுத்தாலும் நமக்கு பிசு பிசுன்னு இருக்குமா, ரொம்ப டேஸ்ட் இல்லாமல் போயிடும் சார். அதனால அலக்கலக்கா இருந்தால் தான் மிட்டாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்ப அந்த ஹீட் ஆறுனதுக்கு அப்புறம் நீங்க அடுத்த ப்ராசஸிங் பண்ணுவீங்க.
பண்ணுவோம் சார். ஆமாம், சல்லடையில் போட்டு அதை சலிச்சு மறுபடியும் எடை நூற்றி எண்பது கிராம் எடை பார்த்து கவர் போட்டு அங்கே மிஷினில் ஒட்ட கொடுத்துறோம்.
ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ப்ராசஸ் பண்ணிடுவாங்க. நீங்க ஒருத்தவங்க பேக் பண்றது ஒரு ஆளு, கட் பண்றது ஒரு ஆளு, எல்லாமே பண்ணிட்டு இருப்பீங்க.
ஆமாம் சார், கட் பண்ணுறது. ஆமாம் சார்.
அதளவுக்கு நல்ல குவாலிட்டியா இருக்க மாதிரி.
நல்லா மிட்டாய் நல்லா குவாலிட்டியாக இருக்கும் சார். ஆமாம்.
அண்ணே வணக்கண்ணே, உங்க பேருண்ணே?
ஆ சொல்லுங்க சார். ஜோசப்.
எத்தனை வருஷமா இந்த கடல மிட்டாய் கம்பெனியை பார்த்துட்டு இருக்கீங்க?
ஆ ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக தான் இருக்கு.
இருபத்தி ரெண்டு வருஷமா இருக்கீங்க. இப்ப இந்த கடல மிட்டாய் வந்து மித்த ஊர்களுக்கு இப்ப இதே இது வேற ஊர்ல இப்ப மதுரையிலயும் கடல மிட்டாய் தயாரிக்கிறாங்க, திருச்சிலையும் கடல மிட்டாய் தயாரிக்கிறாங்க. ஆனா இந்த கோயில்பேட்டில உள்ள கடல மிட்டாய்க்கு மாத்திரம் டேஸ்ட் வரதுக்கு என்னென்ன காரணம்?
அது நம்ம தனி வெள்ளத்துல போடுவாங்க, பாதி பேர் சீனி இந்த மாதிரி சேர்ப்பாங்க.
சரி.
அது டேஸ்ட் வந்து வித்தியாசம் வரும்.
ம் ஓகே.
அது வந்து
இப்ப நீங்க என்னென்ன யூஸ் பண்றீங்க?
இப்போ வெள்ளம் மட்டும் ம் வெள்ளத்தை காய்ச்சி தனியாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு இந்த கப்பு இருக்கா, அந்த கப்புக்கு தேவையான அளவுக்கு என்னென்ன ப்ரொடக்ஷன் பண்ணுறோமோ அந்த வெயிட் போட்டு விட வேண்டியது.
வெள்ளை மாத்திரம் தான் யூஸ் பண்றீங்க. ம் ஓ ம்
போட்டு இது ஒரு கம்பி பதம் மாதிரி வரும்.
ஓ
அந்த பதம் வந்தவொடனே நம்ம இறக்கி விடணும்.
இப்ப கடல மிட்டாய் நீங்க பண்றதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுது, என்னென்ன பண்றீங்க?
வெல்லம், கடலை, சுக்கு, ஏலக்காய் இது மட்டும் யூஸ் பண்ணுறது.
ம் யூஸ் பண்றீங்க. சரி, இப்ப ஜீனிக்கு ஜீனியை போட்டு இப்ப கடல மிட்டாய் தயாரிக்கிறாங்கன்னு சொல்றீங்க பாத்தீங்களா?
ஆ
அதுக்கும் இப்ப வெள்ளத்தை போட்டு கடல மிட்டாய் தயாரிக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன டேஸ்ட் எப்படி இருக்கும்?
டேஸ்ட் மாரி மொறு சீனிக்கு வந்து மொறுமொறுப்பு கிடைக்கும் கொஞ்சம்.
ஓ
ஆனால் குவாலிட்டி வந்து ரொம்ப நாள் தாங்காது.
ஓ இப்ப நீங்க பண்ற கடல மிட்டாய் வந்து எத்தனை நாளைக்கு தாங்கும்?
இது எங்களுக்கு கேரண்டி வந்து ஆறு மாதத்துக்கு கேரண்டி இருக்கு.
ஆறு மாசம்.
ஆறு மாதத்துக்கு கேரண்டி தாங்கும்.
ஆறு மாசம் தாங்கும். ஓ அப்ப அந்த அதே மாதிரி இப்ப கடலப்பருப்பு சேர்க்குறீங்கன்றீங்க, அது கடலப்பருப்பு வந்து இங்க நீங்க வெளியூர்ல இருந்து வாங்குறீங்களா இல்ல லோக்கல் கோயில்பட்டிலேயே கிடைக்குதானே உங்களுக்கு?
இல்லை, கோல்பட்டிலேயும் இங்கே கழுகுமலையில் கிடைக்கும், இல்லைன்னா அருப்புக்கோட்டை
ம் அருப்புக்கோட்டை. இந்த ஊர்ல மாத்திரம் தான் நீங்க வாங்குவீங்க.
வாங்குறோம்.
எதுக்கு இங்க மாத்திரம் வாங்குறீங்க, வேலை எதுவும் எக்ஸ்போர்ட் பண்ணல?
இந்த குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்கும். சில இடத்துல வந்து மச்சக்கடலாம் சேரும்.
ம் நல்லதா சேர்க்கறதுனால பண்றீங்க.
இது கொஞ்சம் நல்லா டேஸ்டாக இருக்கும் கொஞ்சம்.
நான் இப்ப ஒரு சில இடத்துல இப்ப போனோம்னா அந்த சட்டியில வந்து பாத்தீங்க அப்படின்னா தீ அடிக்கிறதுக்கு வந்து முந்திரி தோடு பண்ணுவாங்க, கடலை தோல் பண்ணுவாங்க, விறகு கட்டை வச்சு பண்ணுவாங்க.
ஆ
இப்ப நீங்க டிஃப்ரெண்டா பாத்தீங்கன்னா இந்த தீக்குச்சி வச்சு எரிச்சிட்டு இருக்கீங்க. இதுக்கு என்னென்ன காரணம்?
இது இங்கே வந்து அதிகமாக சேல்ஸ் கிடைக்கும். இது வந்து தீப்பெட்டி தொழிற்சாலை வந்து கோல்பட்டிலையும் அதிகமாக இருக்குது.
ஆ
அதனால இது வந்து அண்டித்தோட விட இது உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ரேட் ரேட்டு கம்மி.
ஓ இது அண்டித்தோட ரேட்டு கம்மியா கூடயானே? கம்மி. அப்ப இதுல ஸ்பீடு வந்து அதிகமா இருக்குமாண்ணே?
ஆ ஸ்பீடு அதிகமாக இருக்கும்.
ஸ்பீடு அதிகமா கிடைக்குது.
ம் ஆ ஒரு நாற்பது சிட்டி போடுவோம்.
இப்போ ஒரு கடல மிட்டாய் வந்து ரெடி பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
அஞ்சு நிமிஷம் தான்.
அஞ்சு நிமிஷம். இப்ப நீங்க இந்த சட்டியில வந்து எத்தனை கிலோ கடல மிட்டாய் கிடைக்கும்?
இது வந்து மூணு ஐநூறு வரை கிடைக்கும்.
மூணு ஓ மூணு ஐநூறு வரைக்கும் ஒரு சட்டி கிடைக்கும்.
ஐநூறு.
ஒரு நாளைக்கு எத்தனை சட்டி நீங்க அடிப்பீங்க?
ஆமாம், எல்லாம் நாற்பது.
நாற்பது சட்டி அடிச்சிருவீங்க.
இது என்ன போடுறீங்க?
சுக்கு ஏலக்காய்.
சுக்கு ஏலக்காய். சுக்கு ஏலக்காய் எதுக்கு போடுறீங்க இந்த கடலை மிட்டாய்க்கு?
ஒரு மனம் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும்.
டேஸ்ட் கொடுக்குறீங்க. எல்லாம் ஒரிஜினல் தானா?
ஆமாம்
இப்போ வெள்ளைப்பாவை கலந்து நீங்க கடலைப்பருப்பை போட்டீங்க, போட்டு கிண்டிடுவீங்களா?
ஆமாம். ஒரு இது எத்தனை கிலோ கிடைக்கும்?
சொன்னார்ல, மூணு கிலோ மூன்று கிலோ கிடைக்கும்.
போயிட்டு பார்க்கணுமா?
அப்படியே காமிங்க, நான் வெயிட்டை காமிக்க முடியும். வெயிட் வெயிட் அந்த டிஸ்பிளே பாருங்க. டப்பா எடுத்துங்க. ஐயா வணக்கம், உங்க பேர் சார்?
ஆ வணக்கம். என் பேர் கண்ணன்.
இங்க நீங்க என்ன சார்
நான் இங்கே இந்த மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம்,
இப்போ வந்து நம்ம ஏஎஸ்கே கடலை மிட்டாய் தான் நம்ம கோவில்பட்டிலே ரொம்ப ஃபேமஸ்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன சார் பண்றீங்க? எல்லாமே
எல்லாமே ஒரிஜினலாகவே நாங்கள் நல்ல தரமான பொருளை போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இப்ப கடலை மிட்டாயில என்னென்ன வெரைட்டி சார் நீங்க இங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
கடல மிட்டாயில் உதிரி கடல மிட்டாய் பார் ஐட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
பாரில் வந்து நூறு கிராம், எண்பது கிராம், இரநூத்தி இருபது கிராம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி எள்ளு மிட்டாயிலையும் நூறு கிராம், எண்பது கிராம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொக்கோ மிட்டாயிலையும் நூறு கிராம், எண்பது கிராம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இப்ப எது எது மிட்டாய் எதுன்னு காட்டுங்களா சார்?
இந்த இருக்கு. இது நூறு கிராம். ஒரு பா ஒரு பீஸ் வந்து நூறு கிராம் வரும் உங்களுக்கு. இந்த இருக்கு, ஒரு பீஸ் நூறு கிராம் வரும்.
இது கடலை மிட்டாயா சார்?
ஆமாம், இது கடல மிட்டாயில் எண்பது கிராம் வரும்.
இது எண்பது கிராம். சரி சார்.
இது எள்ளு மிட்டாய், எள்ளு கருப்பு எள்ளு பார்.
இது எள்ளு மிட்டாய்.
இது எண்பது கிராம்.
மிட்டாய் பேர் என்ன சார்?
இது கொக்கோ மிட்டாய்.
கோகோ மிட்டாய் பார்.
கொக்கோ மிட்டாயில் பார் இரநூத்தி இருபது கிராம்.
இதுல சின்னசு இருக்கும் பெருசும் வச்சிருக்கீங்க.
ஆமாம், சின்னது இருக்கு. இங்க
இல்லையா?
இந்த இருக்கு.
இது சின்ன சைஸ். இது என்ன கிராம் சார்?
ஆமாம், இது எண்பது கிராம். இது எண்பது கிராம் ஒரு பீஸ்.
எண்பது கிராம்.
ஆமாம்,
இப்போ இது வந்து யாரு கல்யாண வீட்டுக்கு கேட்டாலும் இந்த மாதிரி அனுப்பிடுவீங்களா, இல்லாட்டி பெருசு அனுப்புறீங்களா சார்?
இல்லை அவங்க எப்படி கேட்காங்களோ அந்த மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரி.
இப்போ நம்ம என்ன ஆர்டர் கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அனுப்பிடுவீங்க. சிங்கிள் பீஸாகவும் அனுப்புறீங்க, இந்த மாதிரி பெரிய பீஸாகவும் அனுப்பி விட்ருவீங்க. ஓ, இப்போ இது மாத்திரம் உங்கள்கிட்ட உள்ள வெரைட்டிஸா சார்?
ஆமாம், இல்லை இது மட்டும்
இப்போ ஒரு நீங்கள் ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை நாளைக்குள்ள சார் அதை டெலிவரி பண்ணுவீங்க?
ஒரே நாளில் பண்ணிடுவோம். நீ கொடுத்தாங்கன்னா நாளைக்கு பண்ணிடுவோம், இல்லை இன்னைக்கு ஈவினிங்கே பண்ணிடுவோம்.
நீங்கள் ஈவினிங் தமிழ்நாட்டில் எங்கே கொடுத்தாலும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க தானே சார்?
இன்னைக்கு ஈவினிங். ஆமாம் ஆமாம், எல்லாமே சேல்ஸ்.
இது எவ்வளோ வரும் சார்?
இது ஒரு பீஸ் கிராம் தான், இரநூத்தி இருபது கிராம் வரும் ஒரு பீஸ்.
கிரா கிராமா இல்லாட்டி கிலோ கணக்கில் சார்? ஒரு பீஸ் மொத்தமாக சார்? மொத்தமாக கிலோ கணக்கில் வச்சுருக்கீங்களா பீஸு?
இல்லை, மொத்தம் பத்து பீஸ் வரும்.
ஓ, அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கீங்க.
அந்த மாதிரி இந்த இருக்குல்ல, இரநூத்தி இருபது கிராம் வரும்.
சிங்கிளாக வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி பீஸ்.
ஆமாம், சிங்கிளாக வாங்கிக்கலாம்.
இப்போ கடல மிட்டாயில வந்து நீங்கள் வேற கடல மிட்டாயை தவிர வேற எதாவது பண்றீங்களா சார் எக்ஸ்ட்ரா?
எள்ளுலேயும் உருண்டை, வெள்ளை எள்ளுல உருண்டை, கருப்பு எள்ளு உருண்டை, பொரி உருண்டை.
ஓகே சார். பொரி உருண்டையும் பண்றீங்களா சார்?
ஆமாம், பொரி உருண்டையும் பண்ணுறோம்.
இது எவ்வளோ சார் கிராம்?
இது ஒரு இது கிராம் நூற்றி முப்பது கிராம் வரும். ஒரு பாக்கெட்டில் பத்து பீஸ் இருக்கும்.
நூற்றி ஐம்பது கிராம். பத்து கிலோ.
ஆமாம், இது வந்து நூற்றி முப்பது கிராம் இருக்கும். நூற்றி முப்பது கிராம். அதே வெள்ளை எள்ளுல ஒரு கிலோ பே பேக்கிங்.
ஒரு கிலோ.
ஆமாம், ஒரு கிலோ பேக்கெட் பேக்கிங்.
இது ஒரு கிலோவா சார்?
ஆமாம், ஒரு கிலோ வரும்.
பேர் என்ன சார்?
இது பொரிகடலை உருண்டை.
பொரி கடலை உருண்டை.
ஆமாம், இதை ஆமாம்,
இதுவும் நீங்கள் அந்த இதுலேயே தான் செஞ்சு பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ ஆல் வெரைட்டிஸ் உங்கள்கிட்ட எது கேட்டாலும் நீங்கள் கொரியர் பண்ணிடுவீங்க.
ஆமாம், எப்போ கேட்டால் கொரியர் பண்ணி.
Thank you sir.
சரி, நன்றி.
R S A flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.